Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் முள்ளங்கி வச்சு ரொம்ப ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி வச்சு குழம்பான்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அந்த குழம்பு ஒரு தடவை வச்சு பாருங்கள். அடுத்த தடவை முள்ளங்கி வாங்கினாலும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா இதில் 3 பட்டை, 4 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஏலக்காய், கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்து இதோட போட்டு வதக்கிக்கோங்க. என்னடா இவ்வளோ ஹோல் கிராம் ஸ்பைசஸ் சேர்க்குறோமேனு பார்க்காதீங்க. இந்த குழம்புக்கு நல்லா வாசனை தராதே இந்த பிரியாணி மசாலா நம்ம ஆட் பண்ணுறோம் இல்லையா, இதெல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கூடவே 2 பிரிஞ்சி இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன் ஃபஸ்ட்டே. அதாவது பிரியாணிக்கு ஆட் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களும் இதில் ஃபஸ்ட்டே வந்து ஆட் பண்ணி நல்லா பொரியற அளவுக்கு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே இதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா அதிலே வதக்கிக்கோங்க. அதோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா இது கூட 2 ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே வந்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே வந்துட்டு இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது இந்த முள்ளங்கியோட பச்சை வாடை, இந்த முள்ளங்கிக்கு ஒரு பச்சை வாடை இருக்கும் இல்லையா, முட்டைக்கோஸில் இருக்கிற மாதிரி அந்த வாடை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குழம்பு செய்யும் போது முள்ளங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். வதங்கி போன முள்ளங்கிலாம் செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தேன். அதோட தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இப்போ கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணது அதையும் சேர்த்து இதில் வதக்கிக்கோங்க. குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 2.5 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எல்லா மசாலாவுமே ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் நல்லா அடுப்பை வந்து கம்மியான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டம்ளர்லேருந்து 1 டம்ளர் அளவு பெரிய டம்ளரால் சேர்த்துருக்கேன் நான். அதுக்கு நான் இன்றைக்கி கால் மூடி அளவு தேங்காய் பல்லு பண்ணது, கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்து நல்லா வந்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கணும்னு தேவையில்லை. ஓரளவுக்கு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் இந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். உப்பு காரம்லாம் இந்த ஸ்டேஜ் செக் பண்ணிக்கோங்க. இப்போது லிட்டு போட்டு மூடி ஒரு 2 அல்லது 3 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம்.
இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லான நல்ல எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். முள்ளங்கி குழம்பு நல்ல முள்ளங்கி வாசனையோட கம கமன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால அந்த முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்போட வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல சூடான சாதத்தில் ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான இந்த முள்ளங்கி குழம்பு ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் அந்த குழம்பு ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். நான் நம்ம சேனலில் நிறைய குழம்பு ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அண்ட் என் கார்டு என் பட்டன்லையும் தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. வேணும் சேனல்லையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care, bye.